வணக்கம் அன்பர்களே, கிருஷ்ணா குரு கிருஷ்ணா பேசுகிறேன். கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல். நான் வந்து இன்றைக்கி ஒரு அருமையான தலைப்பில் நான் வந்திருக்கேன். இது வந்து நான் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு இந்த பதிவு போடுவேன். நான் எப்போவுமே எந்த பதிவு போட்டாலுமே நான் வந்து வெற்றி அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் வந்து சேனலில் பதிவு போடுவேன். அதே போல் நீங்களும் பார்த்து இந்த இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் மந்திரம் கொடுத்துருப்பேன். இது வந்து வசிய ராஜ வசியம் மற்றும் அனைத்து வசியங்களுக்கும் இதை எப்படி நம்ம செய்கிறது, என்ன தயார் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நான் இதை கொடுத்துருக்கேன். நீங்களே தயார் செய்து நீங்களே பயன்பெறலாம் நண்பர்களே. இதில் மந்திரமும் கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்ப்போம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து என்ன தலைப்பு தெரியுமா? நம்ம ஒரு வசிய குங்குமத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும், வேலை செஞ்சு நிறைய பேர் வெற்றியும் பெற்றிருக்காங்க. நினைத்த காரியம் எளிதில் வெற்றி பெற உங்களுக்கு அவ்வளவு அற்புதமாக நினச்ச காரியத்துக்கு ஒரு நினச்ச ஜோலிக்கு போகிறீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் ராஜவசி, சென்ற இடத்துல எல்லாம் ராஜாவுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி பெருசாக இல்லைனாலும் நமக்கு தகுந்த மரியாதை அவங்க கொடுப்பாங்க. அதே போல் ஒரு சோழிக்கு கிளம்புறீங்க, அந்த சோழி தோல்வியில் முடியக்கூடாது, வெற்றியில் முடியணும்னா இந்த மாதிரி ஒரு வசிய குங்குமத்தை நீங்களே தயார் செய்து அதற்குரிய மந்திரம் நான் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை சொல்லி மூணே பொருள் மட்டும்தான் தேவை. வசிய குங்குமத்துக்கு வந்து சுத்தமான குங்குமம் வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கலாம். சுத்தமான குங்குமம் வந்து கிடைக்கும். அந்த குங்குமம் வந்து நல்ல குங்குமமாக இருக்கணும். கடையிலே கேட்டு வாங்க, விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. குங்குமத்தை ஒரு உங்களுக்கு எவ்வளோ கிராம் தேவையோ வாங்கிங்க. ரெண்டாவது தேவைப்படும் பொருள் வந்து பச்சை கற்பூரம். உங்களுக்கு பச்சை கற்பூரம் சொல்லவே வேண்டியதில் தெரியும் எல்லாரும். பச்சை கற்பூரம் அவ்வளோ வசியத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. மூன்றாவது பன்னீர். அப்புறம் வேறு ஒரு சின்ன ஒரு குச்சி நம்மளுக்கு தேவை. என்ன குச்சி வேணும்னா துளசி குச்சி, துளசி இலை. இதுதான் இந்த ஒரு நாலு பொருள் தான் நம்மளுக்கு தேவை. அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். என்ன பண்ணுறீங்க, பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணிடுறீங்க. கையிலேயே நீங்கள் பொடி பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டத்தில் போட்டுக்குங்க. குங்குமத்தை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பச்சை கற்பூரம் ஒரு அஞ்சாறு கட்டி, அது வந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு ஐம்பது கிராம், இருபத்தஞ்சி கிராம், நூறு கிராம், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கி நீங்கள் மேலே பொடிச்சு விட்டுருங்க. சுத்தமாக நல்லா கையிலேயே நீங்கள் பொடிச்சு விட்டுறலாம். நுணுக்கி நல்லா ப நுணுக்கி விட்டு அது மேலே போட்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையிலையெல்லாம் நீங்கள் வந்து இது க கையில் செய்ய வேண்டாம், கலக்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா துளசி குச்சியில் நல்லா கலக்கிடுறீங்க. கலக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, ஒரு பவுல் மாதிரி ஒரு பவுலில் அந்த குங்குமத்தை போ அந்த பச்சை கற்பூரத்தையும் குங்குமத்தையும் போட்டு வச்சுட்டு ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, குச்சி பன்னீர் உள்ளே ஊ உள்ளே நீங்கள் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஊற்றி நல்லா கலக்கிக்கங்க. கலக்கிட்டு நான் அதுக்கு மந்திரம் நல்ல நாளாக வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இதை செய்யுங்க. எப்போ செஞ்சாலும் நாள் கிழமை முக்கியம். வெள்ளிக்கிழமை நாள் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் வந்து இதை செய்யுங்க. இல்லை மாலை நேரத்தில் செய்யணும்னா ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர ஓரை வரும் வெள்ளிக்கிழமை நாள். அந்த நாளில் மாலையிலையும் செய்யலாம், காலையிலையும் நீங்கள் செய்யலாம். அந்த செய்கிறப்போ அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லித்தான் நீங்கள் செய்யணும். என்ன செஞ்சு வச்சுட்டு ஒரு டப்பாவில் எல்லாம் போட்டு வச்சுட்டு சாமி படத்து முன்னாடி கிழக்கு முகமாக நல்ல ஒரு தீபத்தை பற்றி வச்சுட்டு நெய் தீபத்தையோ நல்லெண்ணெய் தீபத்தையோ பற்றி மகாலட்சுமி படத்தை முன்னாடி வச்சுட்டு நீங்கள் அதுக்குரிய மந்திரம் நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. ஓம் மகாலட்சுமி தாயே சகலமும் சகலரும் வசி வசி மசி மசி சுவாக என்று இதை நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சாரணம் பண்ணுறீங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீங்க. அந்த டப்பாவை கையில் வச்சுட்டு கிழக்கு ஒரு முகமாக உட்கார்ந்தோ நின்றோ ஒரு மணி ஒரு நிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை, அதான் நான் சொல் மறுபடியும் சொல்கிறேன். ஓம் மகாலட்சுமி தாயே சகலமும் சகலரும் வசி வசி மசி மசி சுவாகா நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. நிச்சயமாக நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுறீங்க, அப்படி உச்சரித்து வச்சிடுறீங்க. வச்சுட்டு ஒரு இந்த வாரமாக நீங்கள் உச்சரித்து வச்சுட்டு அடுத்த வாரமும் அதே போல் எடுத்து ரூம்பெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா குளிச்சுட்டு மறுபடியும் ஒரு பத்தி சூட சாம்பிராணி எல்லாம் அந்த இதுக்கு காமிச்சிட்டு அந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து டப்பா வந்து ஒன்று பித்தாளையாக இருக்கணும், இல்லாட்டி காப்பராக இருக்கணும், இல்லாட்டி மண் மண் அகல் விளக்காக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அதில் போட்டு வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது லப்பர் டப்பு அதில் சில்வர்லையெல்லாம் போடாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுட்டு ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு பொட்டு வச்சுருங்க. அந்த டப்பாவுக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு பத்தி சூடாக சாம்பிராணி அந்த லட்சுமி படத்து முன்னாடி நீங்கள் காட்டையில் இதுக்கும் காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் ஒரு ரெண்டாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் நான் சொன்ன இதே மந்திரத்தை ஓம் மகாலட்சுமி தாயே சகலமும் சகலரும் வசி வசி மசி மசி சுவாக என்று நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறீங்க. உச்சரிச்சுட்டு நீங்கள் இந்த டப்பாவை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ரெண்டாவது வாரத்திலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்காவது ஒரு சோழியோ இல்லை ஒரு வியாபாரம் கடையோ அல்லது ஒரு தொழிலுக்கு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் கிளம்புறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, உங்கள் மோதிர விரலில் நெத்தியில் வலது கை மோதிர விரலில் லைட்டாக நீங்கள் எடுத்து திலகம் இட்டுக்கணும். நெத்தியில் ரெண்டு புருவத்துக்கு சென்டரில் நல்லா மேலே பார்த்து நெற்றிக்கண் திறக்குங்களா அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு போங்க, அனைத்து காரியம் உங்களுக்கு வெற்றி. நான் இது கண்டறிந்த உண்மை நிறைய பேர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு சொல்லி அவர்கள் செஞ்சு வெற்றி கண்ட பின்பு தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன் அன்பர்களே. இதை மறக்காமல் இதை செஞ்சு உங்கள் வாழ்வில் நீங்கள் வளம் வளமும் நலமும் பெறுங்கள்.
அருமையாக வாழலாம். இன்னும் கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயத்தில் எண்ணற்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி எத்தனை நாள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, ஆண் பெண் எத்தனை நாள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, அவர்களுக்கு க மூலிகை மூலம் நாங்கள் பொருட்கள் கொடுத்து வ வசியத்தாயத்து வசியமை இது போன்ற நாங்கள் வசியம் வேர்கள் மூலம் அவர்களை மிக விரைவாக ஒன்று சேர்த்தி நிறைய பேர் கொடுத்திருக்கிறோம். இனிமேலும் தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் உள்ளது, அதுக்கு பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற ஆன்மீக தகவல் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, சேனல் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்களே செய்து நீங்களே பயன்படுற மாதிரி கணவன் மனைவி வசியம் அனைத்துக்குமே இருக்கிறது. கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், சகல சர்வ வசியமும், திருமணம் அடைவராக ராகு கேது பிரச்சனை, செவ்வாய் தோஷம் விளக்க, ராகு கேது தோஷம் நீக்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு கொடுக்கப்படும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற பெல்லில் போட்டுக்குங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க நண்பர்களே. மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.